சூப்பர் தலைவா. ஐயோ சொல்றதுக்கு தான் ஆள் இல்லைன்னு பார்த்தேன் நான்.
ஏங்க
அதை தான் தலைவா, நீ பேசுறது அமைதியா நிறுத்தினாவும் இன்னும் எல்லாருக்கும் கேட்கும். இப்பதான் நீ அமைதியான, நீ பேசிட்டு டக்குன்னு அவர் மேலே போய் போடுற கம்முன்னு.
இப்போ கேக்குதாடா? ஹலோ, கேக்குதா இல்லையா?
ஐயா,
ஆ பேசு.
என்னங்க திடீர்னு இருந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கிறீங்க?
ஏய்
ஆப்போசிட்ல இருக்கிறவங்க யோசித்து பாத்தீங்களா அவங்களுடைய நிலைமை என்ன ஆகுன்னு?
அது இல்லையா?
செல்லோ அம்முக்குட்டி.
ஆ, யாரு
ஏய் அதான்.
அதானா?
அது இல்லையா?
ம்
ஏங்க என்னங்க பேசுறீங்க?
அதான்.
அதானா?
டேய், வீடியோ காலெல்லாம்
ம்
உம்மா, எனக்கு புரியவில்லை
காட்ட முடியாது. டென்னிஸ் நேரடி வா.
Lip lip one kiss me.
வரியா இல்லையா? அவன் பேர் பப்புன்னு வேற லெவலில் பண்றான். கிஸ்மியா
Close your eyes.
Close your rice இல்லப்பா, ஐஸ்
ஆ,
சிக்கன் ரைஸ்.
ஐசா?
போ.
சரிங்க சரிங்க.
மச்சான் எதுவுமே இல்லடா. பதினஞ்சு ரூபாய் இருக்குது.
ஐயா.
ஏய் lip lip one kiss me.
ஏங்க
உங்களுக்கு பைக்கா?
இசா, அதெல்லாம்
ஆ
உங்க அப்பா எத்தனை வந்துருப்பாரு.
எனக்கு என்னன்னே தெரியாது.
தெரியுது.
ஆமா,
ஏய் அகிங் பகிங்.
நல்ல வாயம்
அக்கிங் பக்கிங்கா எனக்கு
ஆ
கடை எதுவுமே இல்லை.
புரியவில்லைங்க,
ஆஜால் கோதால்
ஆ
தெரியவில்லையே.
தெரியாது.
ஆஹா,
அதான்
பைக் கடை இருக்குதா பாத்துன்னு வா.
அதானா?
இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணு வந்து.
அதாண்டியா.
ஐயோ, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
ஏய் ம்
இருக்குதா
ம், ஆ,
ம் ம்
மச்சான்? இல்லடா கடை.
ஐயா, உனக்கு பாத்ரூம் வரதுன்னா அப்படியே போனா கேணி காடுங்க.
ஆஹா,
அங்க போய் முக்கி நிறுத்தி விட்டு இங்க மேடை மேல முக்கி நிக்குது.
நீ அது கேணி கட்ட சாடெல்லாம் போறாங்களா? டக்குனு வா.
அப்பா,
இல்லை வாடா, ரெண்டு போய்க்குதுடா வாடா.
நான் போய் வரட்டுமா?
அதெல்லாம் காதலின் லீலைகள்
டக்குனு வா, டக்குனு வா.
காதலில் லீலைகளா?
லீலைகள்.
வரியா இல்லையா?
ஆ
ஆகட்டும் ஆகட்டும். காதலா?
அவன் போய்க்குது, வரியா இல்லையா?
அம்மாடி, இதுதான் காதலா? அடராம், இது என்ன நேரமோ? கண்ணுக்குள்ள ஏதோ தாகும் பாடுது, கண்ணு ரெண்டு தானா தாளோ பாடுது. ஐயா, அம்மா, நீங்க குத்துங்க குத்துங்க நல்லா குத்து.
என்ன ஐயா?
ஏய் அதுதான் அதான் சிலாக்கி டும்மே அங்கதாங்க இரு, அங்க தாண்டிய.
என்னங்க அதானா? எனக்கு புரியவில்லையே. எங்க எங்க இருக்குது? கையெல்லாம் அப்படி காட்டாதீங்க, எனக்கு பிடிக்காது.
ஏன்? ஆ
ஆ, ஐயோ, என்ன
செல்லும். ஆனால் பேச்சு நான் பேசவில்லை எங்கமே, புனல் பேச்சு நான் பேசுகின்றேன் போச்சிறமை.
அங்கமே கரமே மறையும் வரை,
அந்த நிலவை நேசி மறையும் வரை, கனவை நேசி களையும் வரை, இரவை நேசி விடியும் வரை, என் காதலையும் நேசி என் உயிர் பிரியும் வரை.
களையும் வரை, விடியும் வரை காதலா போதிருத்துங்க.
ஆ
ஏழ்மையான குடும்பத்துல பிறந்திருந்தாலும் மானத்தோடு தன்மானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் நான்.
கட்டி ஒரு பத்தம் தரு தரு.
தர முடியாது, முடியாது, முடியாது.
ஐயோ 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 துமிழக்கும் பாமிந்தி வரான சேர்த்தும் சரிட வராடா.
ஐயோ என்ன வச்சுங்க?
அல்லே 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 அல்லே.
ஏய், நான் வச்ச.
என்ன எதை? ஐயோ என்ன வச்சுங்க?
ஏதோ வச்சுனாரு, என்ன வச்சாரு?
என்னங்க வச்சுங்க? எதுவா இருந்தாலும் கொஞ்சம் சொல்லிட்டு வைங்க.
ஏய், வச்ச.
என்ன எதை அப்படின்னா? ஐயோ எனக்கு புரியவில்லைங்க.
ஏய், நான் கைய வச்சு நானு கேட்டேன்.
கிடையாது.
இல்ல செல்லு
ஆமா. என்ன? ஐயோ ஏங்க என்னங்க என்னதான் ஆச்சு உங்களுக்கு?
ஆ செல்லு, உனக்கு பிடிச்ச அல்லே தல்லே, எனக்கு பிடிச்ச அல்லே தல்லே தல்லே ஏ தல்லே.
என்ன? ஐயோ வேண்டாங்க, வேண்டாம். அங்கேயா நான் வரல, பின்னாடி பக்கமா. அங்கேயா நான் வரலைங்க.
உனக்கு பிடிச்ச அல்லே தல்லே, எனக்கு பிடிச்ச அல்லே தல்லே தல்லே. ஏ
ஆ
ஐயோ ஐநா வர மைனா வராடா, ஐயோ டொமேனக்கு போனி மீ வராடா, சேந்தோம் சரின வராடா.
ஐயோ ஆஹா
அல்லே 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 தல்லே.
ஏங்க
நம்ம ரெண்டு பேரும் என்ன எங்க பொலியத்தை கட்டினுங்கிறோம்.
ஏன்
ஏய், கட்டி அணைத்து ஒரு மொத்தம் சரி, எல்லாரும் பார்த்தா கூட பரவாயில்ல, உங்க ஆளனா உயர்ந்தி ஏன் செல்லும்.
தர முடியாது? முடியாது. ஐயோ வேண்டாம் வேண்டாம். ஆ ஐயோ
ஹலோ சார், போலீஸ் ஸ்டேஷனா?
ஓகே,
காவேரிப்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனா சார்? கொஞ்சம் சீக்கிரமா வாங்கலாங்க. நான் ஒரு இது நான் ஒரு பாது கருவேறு கிராமத்துக்கு கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. எவன் தெரியல, தடிமாடாட்டம் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட தும்முன்றா கம்முன்றா யாருன்னே தெரியல. கொஞ்சம் சீக்கிரமா வாங்க சார். டேய் கம்முன்றா யாரா வாங்க வாங்க சார், கொஞ்சம் சீக்கிரமா வாங்களா. அந்த பொண்ணு வேறு தனியாக மாட்டின்னு ஆயுதுனுக்குது, எங்களையும் வேறு உள்ள அமிச்சிட்டான். ஆமாம் சார், கொஞ்சம் சீக்கிரமா வாங்களா. டேய் கம்முன்றா. ஆமாம் சார், கொஞ்சம் சீக்கிரம் வாங்களா. ஏ ஜீப்பில் வரீங்களா, பைக்கில் வரீங்களா, சைக்கிள் வரீங்களா? டேய் கம்முன்னு சார்.
என்ன பண்றப்பா?
சார் ஐயா நீங்களா?
எனக்கு வெண்ணையா தான் இருப்பீங்க, துணையா கிடையாது.
ஐயப்பா.
செல்லும் கட்டி அணைத்து ஒரு மொத்தம்.
ஏங்க முத்தெல்லாம் தர முடியாது.
குடுத்துரு குடுத்துரு குடு குடு குடு.
பேசாத. என்ன பேசுறா? என்ன எத்தா
நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இது பண்ணோம், கதைக்கு ஏற்ற மாதிரி தான்.
ஐயா நீங்க சொல்லுங்க.
ஆ ஆ என்ன இப்போ என்ன பண்ண போறா?
என்ன பண்ண போறீங்க பாத்துக்கா?
இவர் மச்சான் உங்க அப்பா தூங்கிட்டாரு அது போறா. ஊரு நம்பி வந்து கேட்பேன் நீ கூலாட்டம் ஆடுறாங்க.
கூலாட்டம் ஆடுறாங்களா?
அந்த ஆளுக்கு
எங்க வந்து பாத்தீங்க கூலாட்டம் ஆடுறாங்க?
என்ன தெரியும் உனக்கு? என்ன தெரியும் உனக்கு? மகாபாரதத்துல வாயாங்க.
இரு இரு, என்னன்னு தெரியலையா? அவரு அடிச்சு விடுவார் போலுக்குது. உன்னை இப்பதான் அவங்க காட்சி வந்துக்கிறாங்க. என்ன கூத்தாடணும்? பத்து நிக்கிற சூப்பராக அஞ்சு கூத்துனா கூத்தாடி நீ சொல்லுங்கண்ணா கதா. பீமுக்கு அப்படியே கட்டின்னு வந்து அப்படியே குடி சேர்த்துருவியா? எப்படி இருக்கணும் பார்க்கறதுக்கா? புரியல. கரெக்டா நாலு மணிக்கு விட்டுட்டா கதைக்கு வந்துட்டா? புரியல. ஏய், கட்டி அடித்த ஒரு மொத்தம் தரே தர முடியாது.
ஐயோ.